அனைவருக்கும் வணக்கம். மாடு, மனை, கூட கோபுரங்கள் எதுவும் நம்முடன் கூட வரவே வராது. ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த தர்மமுமே நம்முடன் வரும் என்று நமது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியில் கூட வருவது இருக்கட்டும், நாம் வாழும் காலத்திலேயே நம்முடன் எது வரும், எது நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை இந்த கதையில் பார்க்கலாம். ஒரு சத்திரத்தில் இரண்டு வழிப்போக்கர்கள் தங்கியிருக்கிறார்கள். புதிதாக ஒரு ஆள் அங்கு வருகிறான். வந்து இன்று இரவு மட்டும் நான் உங்களுடன் தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்கிறான். சரி என்கிறார்கள் இவர்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு புதிதாக வந்தவன் கேட்கிறான், இங்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமா என்று. அப்போது அங்கே இருந்தவன் ஒருத்தன் சொல்லுகிறான், என்னிடம் 5 ரொட்டிகள் இருக்கின்றன, மற்றவனிடம் 3 ரொட்டிகள் இருக்கின்றன. இந்த 8 ரொட்டிகளை நாம் எப்படி 3 பேரும் சமமாக பங்கிட்டுக் கொள்ள முடியும் என்று கேட்கிறான். அப்போது புதிதாக வந்தவன் ஒரு யோசனை சொல்கிறான். ஒவ்வொரு ரொட்டியையும் 3 சம துண்டுகளாக பிரிப்போம். 8 ரொட்டிகளிலிருந்து 24 துண்டுகள் வரும். அந்த 24 ஆளுக்கு 8 8 என்று நாம் பகிர்ந்து உண்ணலாம் என்று சொல்லுகிறான். யோசனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதன்படி ரொட்டிகள் துண்டாக்கப்பட்டு 3 பேரும் சாப்பிட்டு தூங்கிவிடுகிறார்கள். மறுநாள் காலையில் புதிதாக வந்தவன் கிளம்புகிறான். கிளம்பும் முன் அவன் 8 தங்க காசுகளை அவர்களிடம் கொடுத்து, இதை நீங்கள் இருவரும் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு செல்லுகிறான். 8 தங்க காசுகளை 2 பேரும் பிரித்து கொள்வதில் எதுவும் பிரச்சனை இருக்காது தானே என்று நாம் நினைக்கலாம். ஆனால் பிரச்சனையே அங்குதான் வருகிறது. 3 ரொட்டிக்காரன், நாம் இருவரும் சமமாக பிரித்து கொள்ளலாம், ஆளுக்கு 4 தங்க காசுகள் என்று சொல்லுகிறான். ஆனால் 5 ரொட்டிக்காரன் என்ன சொல்லுகிறான், நான் 5 ரொட்டிகளை கொடுத்திருக்கிறேன், ஆகவே எனக்கு 5 தங்க காசுகள் வேண்டும். நீ 3 ரொட்டிகளைத்தான் கொடுத்தாய், ஆகவே 3 தங்க காசுகள் உனக்கு போதுமானது என்று சொல்கிறான். அதற்கு அந்த 3 ரொட்டிக்காரன் சம்மதிக்கவில்லை. ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. சண்டையாக மாறுகிறது. கடைசியில் இது வழக்காக மாறி ராஜாவிடம் போகிறது. ராஜா 2 பேருடைய வாதங்களையும் கேட்ட பிறகு அவருக்கு என்ன தீர்ப்பு சொல்வதென்றே தெரியவில்லை. இரண்டு வாதங்களுமே நியாயமானதாக தான் தெரிகிறது. சரி, நாளை வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் ராஜா போய்விடுகிறார். அவருடைய கனவில் இறைவன் வருகிறார். இந்த வழக்கிற்கு ஒரு தீர்ப்பை வேறு வழங்கிவிட்டு போகிறார். அது என்ன தீர்ப்பு என்பதை அடுத்த நாள் மறுநாள் அவர்களை வர சொல்லி அவர்களிடம் சொல்லுகிறார்.
மூன்று ரொட்டிக்காரன் அவனது மொத்த 9 துண்டுகளில் 8 ரொட்டி துண்டுகளை அவன் திருப்பி வாங்கி கொண்டதால் அவனுடைய பங்களிப்பு என்பது ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான். ஆகவே அவனுக்கு ஒரே ஒரு தங்க காசு கொடுத்தால் போதுமானது. இந்த 5 ரொட்டிக்காரன் அவனுடைய மொத்த ரொட்டி துண்டுகளான 15இல் அவன் 8 போக திருப்ப பெற்றுக்கொண்டது போக மீதி 7 ரொட்டி துண்டுகள் அவனது பங்களிப்பாக இருந்திருக்கிறது. ஆகவே அவனுக்கு 7 தங்க காசுகள் அவனுக்கு போக வேண்டும் என்று தீர்ப்பாகிறது. தீர்ப்பு தாமதமாக வந்தாலும் மிகவும் சரியாகவும் துல்லியமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இறைவன் கொடுத்த தீர்ப்பு அல்லவா? இதில் வேடிக்கை என்னவென்றால், இந்த 3 ரொட்டிக்காரன் முதலிலேயே வந்ததை ஏற்றுக்கொண்டிருந்தால் அவனுக்கு 3 தங்க காசுகளாவது கிடைத்திருக்கும். போய்விட்டு கடைசியில் ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் அவன் பங்களிப்பு என்பதால் அவனுக்கு ஒரே ஒரு தங்க காசு மட்டும் கிடைக்கிறது. ஆகவே வருவதை அப்படியே ஏற்றுக்கொள்வதே சிறந்தது போலும். சரி, இப்பொழுது இந்த கதை மூலம் நமக்கு சொல்ல வரும் செய்தி என்னவென்றால், நீ இழந்ததையெல்லாம் திருப்பி தருவதல்ல இறைவனின் கணக்கு. நீ எது உனக்கு புண்ணியம் சேர்க்குமோ அல்லது எதை நீ தர்மமாக செய்தாயோ அது மட்டுமே உனக்கு திரும்ப கிடைக்கும் என்பதுதான் இந்த கதையின் கருத்து. ஆகவே நாம் நிறைய தான தர்மங்கள் செய்து கொண்டே வாழ வேண்டும். செய்கிறோமா? அப்படி சிந்திக்க வேண்டும்.